Hello friends, welcome back to my channel Enulagamenveedu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான டிப் தாங்க உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். தயிர் வந்து உரைமோர் இல்லாமல் எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணுறது வீட்டிலையே அப்படின்றத பற்றி நம்ம வந்து ஒரு சின்ன டிப் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 மெத்தடில் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதில் ஏதாவது வந்து ஒரு மெத்தட் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உரைமோர் இல்லாமல் வீட்டிலேயே நீங்கள் தயிர் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு நான் எப்படி இதை ரெடி பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்காக வந்து நான் ஒரு அரை லிட்டர் பால் வந்து வாங்கி அதை வந்து தண்ணி ஊற்றாமல் சூடு பண்ணி காய்ச்சி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 பாத்திரத்தில் தனித்தனியாக பிரித்து எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 மெத்தடில் வந்து இந்த தயிர் வந்து ரெடி பண்ணி காட்ட போகிறேன். உங்ககிட்ட ஏதாவது இதில் ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும், அதை வச்சு நீங்கள் வந்து இந்த தயிர் வந்து ரெடி பண்ணிட முடியும். வீட்லேயே வந்து உரைமோர் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து தயிர் ரெடி பண்ணுறது பால் மட்டும் வச்சுக்கிட்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் இப்போ வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு 3 மெத்தட் சொன்னல. ஸோ ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லெமன் இருந்தால் போதும், இன்னொன்று வந்து உங்ககிட்ட பச்சை மிளகாய் இருந்தால் போதும், இன்னொன்றுக்கு வந்து சிவப்பு மிளகாய் நம்ம தாளிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த மிளகாய் உங்ககிட்ட இருந்தால் போதும். இது மூணுல ஏதாவது ஒன்று மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும், இந்த தயிர் வந்து நீங்கள் ரெடி பண்ணிட முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா லெமன் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் வந்து சூடாக இருக்கக்கூடாது, நல்லா ஆறி போய் நம்மளுக்கு கூலிங்காக இருக்கணும். மற்ற ரெண்டு மெத்தடுக்கும் பார்த்தீங்கன்னா பால் வந்து கொஞ்சம் லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டோடு இருக்கணும். ஸோ லெமன் எடுத்துக்கிறப்ப மட்டும் பால் ஏன் நல்லா ஆறணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த லெமன் ட்ராப்ஸ் வந்து அதில் படுறப்ப நம்மளுக்கு டக்குன்னு பால் வந்து முறிஞ்சு போயிடும். ஸோ அது நல்லா கூலாயிட்டு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பால் முறியாது. ஸோ தயிர் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகும். ஸோ இப்போ இந்த 3 இன்க்ரீடியன்ஸையும் நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணி தயிர் ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தடுக்கு வந்து நான் கூலிங்காக இருக்கக்கூடிய இந்த பாலில் வந்து ஒரு 4 to 5 drops அளவுக்கு வந்து நான் லெமன் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறமா செகண்ட் மெத்தடுக்கு வந்து இந்த பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாய் வந்து நீங்கள் காம்போடு எடுத்து அப்படியே ஃபுல்லாக உள்ளே மூழ்கிற மாதிரி நீங்கள் வந்து அமைக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேர்ட் மெத்தடுக்கு சிவப்பு மிளகாய் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த சிவப்பு மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா காம்போட எடுத்து அதை வந்து அப்படியே முழுசாக உள்ளே வந்து மூழ்கிற மாதிரி நீங்கள் வந்து அமைக்க விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 3 மெத்தடும் நான் உங்களுக்கு இப்போ ரெடி பண்ணிட்டேன். ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மூழ்கிற மாதிரி இப்போ இதை அமுக்கி விடுறது மட்டும்தான் நம்மளோட வேலை. மற்றபடி நீங்கள் எதுவுமே வந்து இதை வந்து ஷேக் பண்ணி ஃபுல்லாக வந்து இதை குலுக்கிடாதீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இப்போ 3 மெத்தடுக்கும் ஒவ்வொரு இதில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் அப்படியே விட்டுறேன். விட்டுட்டு மார்னிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நான் அதை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து ரெண்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டோடு இருக்கக்கூடிய பால். ஒன்றில் வந்து சிவப்பு மிளகாய், இன்னொன்றில் வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பாலில் வந்து ஒரு 4 to 5 drops மட்டும் லெமன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த டிஃபன் பாக்ஸோடு அப்படியே வந்து ஒரு கார்னரில் வச்சிட வேண்டியதான். மார்னிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நைட்டு மூடி வச்ச இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், தயிர் வந்து எப்படி ரெடி ஆயிருக்கு அப்படின்றத. ஒன்றில் வந்து பச்சை மிளகாய், ஒன்றில் வந்து சிவப்பு மிளகாய், ஒன்றில் வந்து லெமன் ட்ராப்ஸ் வந்து ஒரு 4 to 5 drops அளவுக்கு நம்ம விட்டுருந்தோம். இப்போ தயிர் எப்படி ரெடி ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த பச்சை மிளகாய் நம்ம போட்டு வச்சுருந்தோம்னா அது பார்க்கலாம். பாருங்கள், தயிர் வந்து எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு அப்படின்றத. அதே மாதிரி இப்போ சிவப்பு மிளகாய் நம்ம போட்டு வச்சுருந்தது. அடுத்ததாக வந்து லெமன் ட்ராப்ஸ் வந்து ஒரு 4 to 5 drops ஊற்றி வச்சுருந்தோம்னா அந்த தயிர். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து பசு பால் வந்து எடுத்து அதில் வந்து ரெடி பண்ணதுனால கொஞ்சம் வந்து இது வந்து லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது, மோர் பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுவே நீங்கள் பேக்கெட் பால் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆவின் வந்து க்ரீன் கலர் இல்லைன்னா ப்ரௌன் கலர் பேக்கெட்ஸில் கிடைக்குதுல்ல, அந்த பால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து ஒரு கெட்டியான நல்லா திக்கான லேயராக வந்து நம்மளுக்கு வந்து தயிர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் எப்படி ஒரே மோர் இல்லாமல் தயிர் வந்து வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாராவது ஒருத்தவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போது, ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுடுங்க. Thanks for வாட்சிங் my videos friends.